Hi நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு சிறுபான்மையின மக்களுக்காக வழங்கக்கூடிய பல்வேறு உதவி திட்டங்கள் குறித்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தமிழ்நாடு அரசு சிறுபான்மையினருக்கு பிரத்யேகமாக சிறப்பு திட்டங்களை செயல்படுத்திட்டு வராங்க. கிராமப்புறங்களில் இயங்கி வரும் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் பகுதியாக அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் சிறுபான்மையின மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் பாதுகாவலரின் ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்துக்கு மிகாமல் உள்ள மூணாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவியர்களுக்கு வருடத்திற்கு ஐநூறு வீதமும், ஆறாம் வகுப்பு பயிலும் மாணவியருக்கு ஆயிரம் வீதமும் ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருது. தமிழ்நாடு வக்பு வாரியத்தில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களில் பணியாற்றும் உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனங்கள் வாங்க ஒரு நபருக்கு ஒரு வாகனத்திற்கு இருபத்தையாயிரம் அல்லது வாகனத்தின் விலையில் ஐம்பது சதவீதம், இதில் எது குறைந்ததோ அந்த தொகை மானியமாக வழங்கப்படுது. ஏழ்மை நிலையில் உள்ள ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்ட வயது முதிர்ந்த முஸ்லீம் கிறித்துவ மகளிர் பயனடையும் வகையில் அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சித்தலைவரை பதவி வழி தலைவராக கொண்டு முஸ்லீம் கிறித்துவ மகளிர் உதவி சங்கம் அமைக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருது. இந்த சங்கத்தினை துவங்குவதற்கு விதை தொகையாக தலா ஒரு லட்சம் அரசால் வழங்கப்பட்டது. மேலும் இந்த சங்கத்தின் நன்கொடையாளர்கள் மூலம் திரட்டும் நிதி ஆதாரத்திற்கு இணையாக ஒன்று புள்ளி ரெண்டு என்ற விகிதத்தில் அதிகபட்சம் இருபது லட்சம் இணை மானியம் அரசால் சங்கத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படுது. தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்களின் பள்ளிவாசல்கள், தர்காக்கள், அடக்கஸ்தலங்கள், தைக்கால்கள், ஆசிர்கானாக்கள், முஸ்லீம் அனாதை இல்லங்கள் மற்றும் மதரசாக்களில் பணிபுரியும் ஆலிம்கள், பேஸ் இமாம்கள், அரபி ஆசிரியர்கள், ஆசிரியைகள், மோதினார்கள், பிலால்கள் மற்றும் இதர பணியாளர்கள் உள்ளிட்ட பணியாளர்களின் பொருளாதாரம் மற்றும் கல்வி நிலையங்களின் மேம்பாட்டிற்காக உலமாக்கல் மற்றும் இதர பணியாளர்கள் நலவாரியம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருது. நலவாரியத்தில் உறுப்பினராக உள்ளவங்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் வழங்குறாங்க அப்படின்னா, ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியருக்கு ஆயிரம் ரூபா வழங்குறாங்க. ஒன்றாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வழங்குறாங்க. கல்வி உதவித்தொகை பத்தாம் வகுப்பு முதல் ஐடிஐ, பாலிடெக்னிக் படிப்பு, தொழில் கல்வி பட்டப்படிப்பு வரை ஆயிரம் முதல் எட்டாயிரம் வழங்குறாங்க. திருமண உதவித்தொகை பெண்கள் ஐயாயிரம், ஆண்கள் மூவாயிரம் வழங்குறாங்க. மகப்பேறு உதவித்தொகை ஆறாயிரம் வழங்குறாங்க. கருச்சிதைவு கருக்கலைப்பு உதவித்தொகை மூவாயிரம் வழங்குறாங்க. இயற்கை மரணம் உதவித்தொகை முப்பதாயிரம் வழங்குறாங்க. ஈம சடங்கு உதவித்தொகை ஐயாயிரம் வழங்குறாங்க. மூக்கு கண்ணாடி செலவின தொகை திரும்ப வழங்குதல் எழுநூற்றி ஐம்பது வழங்குறாங்க. விபத்தினால் மரணம் ஏற்பட்டால் உதவித்தொகை ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வழங்குறாங்க. விபத்தினால் ஊனம் ஏற்பட்டால் ஊனத்தின் தன்மைக்கேற்ப உதவித்தொகை பத்தாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை வழங்குறாங்க. முதியோர் ஓய்வூதியம் மாதந்தோறும் ஆயிரத்தி அறுநூறு வழங்குறாங்க.
இந்த திட்டங்கள் குறித்து இதுவரை அறியாதவர்கள் தகுதி இருப்பின் விண்ணப்பித்து உதவித்தொகைகளை பெற்றுக்கொள்ளலாம். தெரிந்தவர்கள் தேவைப்படுபவர்களுக்கு தெரியப்படுத்தலாம். தமிழ்நாடு அரசை பொறுத்தளவில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் உதவித்தொகை திட்டங்களை செயல்படுத்திட்டு வராங்க. பொதுமக்களாகிய நாம் தான் அதனை பயன்படுத்திக் கொள்ளணும். இதுவரை அறியாதவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயனாளியாக மாற முயற்சி செய்யுங்க. நன்றி.